பெற்றோர்கள் ஆசிரியர்களாக தகுதி பெற வேண்டும். பெற்றோர்களின் இந்த பணி ஆழ்ந்த அர்த்தத்தை உடையதாகவும் பல காரியங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்குது. ஆனாலும் இந்த வேலை அசட்டை செய்யப்பட்டு இருக்குது. பெற்றோர்களே, உங்கள் ஆவிக்குரிய தூக்கத்துல இருந்து எழும்புங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முதல் பாடம் உங்களால கொடுக்கப்படணும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. உங்க குழந்தைங்க கிறிஸ்துவ அறிந்து கொள்ள கற்றுக் கொடுங்க. சாத்தான் அவனுடைய விதைய பிள்ளைகளுடைய இருதயத்துல விதைப்பதற்கு முன்பாகவே இதை நம்ம செய்யணும். கிறிஸ்து பிள்ளைகளை அழைக்கிறார். கிறிஸ்துவிடம் அவர்கள் கொண்டு செல்லப்படணும். ஒழுக்கமான, சுத்தமான, பயன் நிறைந்த பழக்கங்கள் அவர்களுக்கு சொல்லித்தரப்பட்டு இருக்கணும். இந்த ஒழுங்க பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளணும்னு கிறிஸ்து விரும்புறார். ஞானமான, பாதுகாப்பான கிறிஸ்தவ ஆசிரியர்களாக பெற்றோர்கள் தகுதி அடைய வேண்டி இருக்குது. இது நடக்காம போனா வாசல் அருகே பாவம் வந்து தங்கிடும்.